ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. பிறந்திருக்கும் புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சால் பாதகமான பலன்களில் இருந்து நீங்கள் விடுபட முடியும் அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவில் உங்களுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த பதிவு அமையுங்க. பொதுவாகவே 12 ராசிக்குமே அந்த ராசிக்கேற்ற குணாதிசயம் அப்படின்னு இருக்குங்க. இந்த மகரம் ராசியை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்டவங்க, இவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். நம்ம பார்க்கக்கூடிய ராசி பலனில் 10வதா வரக்கூடியது இந்த மகரம் ராசி. மகரம் ராசிக்காரங்க கிட்ட மிகப்பெரிய பலம் மற்றும் பலவீனம் ரெண்டுமே என்ன அப்படின்னு பார்த்தா பிடிவாதம் தாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு செஞ்சிட்டாங்கன்னா எந்தவித சமரசமுமே இல்லாமல் அந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கிற வரைக்குமே ரொம்பவும் போராடி கூட அந்த விஷயத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா திகழ்வாங்க இந்த மகரம் ராசிக்காரங்க. தன்முனைப்பு அப்படிங்கிறது இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். நாம் மட்டும்தான் நல்லா இருக்கணும், மற்றவங்க எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே எப்படியோ போனால் பரவாயில்ல அப்படின்னு கட்டாயம் இவங்க நினைக்கவே மாட்டாங்க. நாமளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிற அனைவருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே ராசி இந்த மகரம் ராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்க வந்துட்டு மற்றவங்களுக்கு உதவுவதில் ரொம்பவும் வள்ளல் குணம் கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம் இவங்களை. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட உதவிக்கு யார் தகுதியானவங்க அப்படிங்கிறத சரியாக தேர்வு செஞ்சு உதவி செய்கிறதுல வல்லமை மிக்கவங்க இந்த மகரம் ராசிக்காரங்க. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தா இந்த மகரம் ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே உழைப்பிற்கு அஞ்சாதவங்க அப்படின்னே சொல்லலாங்க. வேலை பார்க்குற இடத்துல எவ்வளவு வேலை இருந்தாலுமே சரிங்க, அதை இழுத்து போட்டு செஞ்சு நல்ல பெயர் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க ஒரு தொழிலில் ஒரு கடைசி வியாபாரியாக சின்ன தொழில் செஞ்சாலுமே வந்துட்டு நம்ம எவ்வளோ விரிவில் எப்படி அந்த தொழிலில் எல்லாமே முன்னேற்றம் காணும் வகையில் கொண்டு செல்லணும் அப்படிங்கிற சிந்தனை எப்பொழுதுமே இருக்கும். அதற்காக இவங்க வேலையுமே திறம்பட செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலும் வந்துட்டு ஒரு சிலருக்கு எல்லாமே வீட்டில் இருக்க பிடிக்கும், சிலருக்கு எல்லாமே கோவில்களில் இருக்கிறது ரொம்பவும் பிடிக்கும் இந்த மகரம் ராசியில் இருக்கவங்களுக்கு. சிலருக்கு கேளிக்கை, வெளியில் ஊர் பயணம் செய்கிறது எல்லாமே இந்த மகரம் ராசியில் இருக்கிறவங்க விரும்பக்கூடிய ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஆனாலுமே இந்த மகர ராசிக்காரங்க அவங்க வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் வந்துட்டு எப்பவுமே சிறப்பாக செயல்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தில் மற்றவங்க எல்லாமே இவங்க வேலை செய்கிற விதத்தை பார்த்து பொறாமப்படக்கூடிய வகையில் தாங்க இவங்களது ஒவ்வொரு செயலுமே வேலையுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மகரம் ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே அவங்கள மாற்றி கொள்ளாதவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு செயலில் முடிவெடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்களா அவங்கள சுற்றி இருக்கிற எல்லோர்கிட்டேயுமே மற்றவங்களோட அபிப்பிராயத்தை கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் ஒன்றுங்க, எல்லோர்கிட்டையுமே கேட்டாலுமே கடைசியாக அவங்க அந்த விஷயத்தில் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை மட்டும்தான் செய்வாங்க.
அவங்க வந்துட்டு மனசுக்குள்ள ஒன்று நினச்சி வச்சுருப்பாங்க, அது சரியாக வருமா வராதா அப்படிங்கிறதுக்காக தான் அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாருமே கேட்பாங்க. கடைசி அவங்க நினைக்கிறது தான் முடிச்சும் காட்டுவாங்க. மற்றவங்க செய்கிற செயலை காப்பி அடிக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த குணம் நிறைய மகர ராசி நேயர்கள்கிட்ட இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த குணம் இருந்தால் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தனித்துவமான காரியத்தில் மட்டுமே இந்த மகரம் ராசிக்காரங்க எப்பவுமே ஈடுபாடாக செய்வாங்க. சிறப்பாகவும் செயல்களை எல்லாமே செய்து காட்டுவாங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட உங்களுக்கு மகரம் சனியின் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ராசியான நிறம் கருப்பு நிறம் தாங்க. உங்களுக்கு ஏற்ற நிறமும் கருப்பு நிறமாக தான் அமையும். புகழ்பெற்ற நீதிபதி, வக்கீல், பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், கிராம ஊராட்சி தலைவர்கள் எல்லாமே நிறைய பேர் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கருப்பு உடை அணிஞ்சு திறம்பட செயல்படக்கூடியவங்களை கேட்டிங்களாவே மகரம் ராசியை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான தொழிலுமே சிறப்பு வாய்ந்ததாக அமையுங்க. மேலும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் யார் அப்படின்னு பார்த்தா கிராமத்து தெய்வங்களான ஐயனாரப்பன், மேலும் முனியப்பன், இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு உறுதுணை வாய்ந்து வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்ற தெய்வம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஐயப்பன் மற்றும் சிவ வடிவம் கொண்ட அனைத்து தெய்வங்களுமே உங்களுக்கு உறுதுணை அளிக்கக்கூடிய தெய்வம் தாங்க. அம்மன் வழிபாடு செய்கிறதுமே உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளை சமமாக வைத்துக்கொள்ள உதவும். வெள்ளிக்கிழமையில அம்மன் ஆலயத்திற்கு சென்று நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் உங்களது வாழ்க்கை வளமானதா அமையிறதை நீங்க கண்கூட காண முடியும். மேலும் உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதா மாற நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நாம இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை மாற்றம் என்ன, இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வு என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே தொடர்ந்து நாம பார்க்கலாங்க. பொறுமையாக செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்திலுமே பெருமை காணும் குணம் கொண்ட இந்த மகரம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் சனி பகவான் வக்கரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல புதன் பகவான் வர போறாருங்க. மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் உண்டாகும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. இதன் மூலம் உங்களுக்கு உங்களோட பொருளாதார நிலையில நல்ல திருப்தி தரும் வகையில அமையுங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களது பொருளாதார நிலை அப்படிங்கிறது முன்னேற்றம் காணும் வகையில அமையும். ஆனாலும் புதிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் ஏற்படுங்கிறதுனால எந்த ஒரு புதிய முயற்சியுமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக எடுத்து செய்யணுங்க. தாமதமாக செஞ்சால் கூட பிரச்சனை இல்லைங்க. தெரியாமல் தப்பு பண்ணி புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறதே ரொம்பவும் நல்லது. ராசிநாதன் சனி வக்கரம் பெற்று இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் திட்டமிட்டு செயல் செய்யணுங்க. திடீர் திடீர்னு வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தில் நீங்கள் இருக்கணும். எதிர்மறை சிந்தனைகளை இந்த மாதம் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லதாக அமையும். சனி பகவான் வக்கரம் அப்படிங்கிறது கும்ப ராசியில சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்துல செயல்பட போறாரு. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு அதிபதியாகவும் தனாதிபதியாகவும் விளங்குறவர் இந்த சனி பகவான். அவர் வக்ரம் பெறும் பொழுது கொஞ்சம் உங்களுக்கு சூழ்நிலை எப்படி இருக்கும்னு பார்த்தா கொஞ்சம் நல்லது இல்லைங்க. ஆரோக்கிய தொல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடும். இதனால உணவு பழக்க வழக்கங்களை எல்லாமே நீங்கள் சீராக வச்சுக்கணும். யார் ஒருத்தர்கிட்டையுமே பேசும் பொழுது கவனமாக பேசணுங்க. ஆதாயம் தரும் தகவல் எல்லாமே கொஞ்சம் குறைவாக இருக்குங்கிறதுனால இந்த மாதம் தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனால் பேச்சு விஷயம், செயல் விஷயம் எல்லாமே கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செயல்பட்டால் ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. உடலில் முன்பு தோன்றியிருந்த நோய் ஏதாவது மீண்டும் தலை தூக்கலாம். பணம் பல வழியிலுமே உங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ வழியில் பெரும்பாலும் செலவாக கூடுங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுத்த கடன் கொஞ்சம் வசூலாகிறதுக்குமே தாமதமாகும். மனம் நிம்மதி அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் எப்படி சொல்கிறது, எதையாவது போட்டு யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய ஒரு சிறிய தொகை செலவாகுங்க. என்னடா பிறந்திருக்கிற இந்த புரட்டாசி மாதம் இவ்வளவு புரட்டி எடுக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படாதீங்க. சனி வக்ர பயிற்சியில் இருக்கிறதுனால தாங்க இந்த பிரச்சனை. ஆனால் உங்களுக்கு புதன் உச்சம் பெறுவதனால உங்களது வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா, புரட்டாசி 3ஆம் தேதியே கன்னி ராசியில் புதன் பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு 6 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். அவர் பாக்கியஸ்தானத்தில் பலம் பெறுறது ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை எல்லாமே ரொம்பவும் சுலபமாக சமாளிக்குவீங்க. அதனால வந்துட்டு வீண் கவலை உங்களுக்கு தேவையில்லைங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை எல்லாமே சுமூகமாக முடிவதற்கு புதன் பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். எவ்வளோ பிரச்சனை வரும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு இப்போ கேட்குறது புரியுதுங்க. எவ்வளவு பிரச்சனை பஞ்சாயத்து வந்தாலுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. பாக பிரிவினையில் நீங்கள் எதிர்பார்த்த பங்கு உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே உயர் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வேலை நுணுக்கங்கள் எல்லாமே நீங்கள் இப்போ எளிதில் கற்றுக்கொள்ளும் வகையில் அமையும். உங்களது வேலைகளை உங்கள் கூட வேலை செய்கிறவங்களே பார்த்து ஆச்சரியப்படும் வகையில் தான் உங்களது ஒவ்வொரு செயல்திறனுமே இருக்கும். ஆனால் வேலை விஷயத்தில் வீண் பழி உண்டாகுங்கிறதுனால உங்களோட வேலையை நீங்கள் ரொம்பவும் கவனமாக செயல்படுத்துறது இந்த மாதம் ரொம்பவும் அவசியமான ஒன்றாக கருதப்படுது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே கோபம் அப்படிங்கிறது நீங்கள் குறைச்சிக்கிட்டா ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. மேலும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற தாழ்வுகளில் இருந்து விடுபட நீங்கள் வெள்ளிக்கிழமையில் அம்மன் ஆலயம் சென்று எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் கட்டாயம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த எலுமிச்சை பழ தீபத்தை ஒருபோதும் வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. ஆலயங்களில் மட்டும்தான் இந்த எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.